Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஓசியா ஆறாவது அதிகாரம் வசனம் நான்கு. Hosea chapter six verse four. எப்பிராயீமே, உனக்கு என்ன செய்வேன்? யூதாவே, உனக்கு என்ன செய்வேன்? உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போகிறது. இந்த வசனத்தை ஆண்டவர் தாமே ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமா வெளிப்படுத்துறாரு. இதுல எப்பிராயீமே யூதாவேன்னு ஏன் தனித்தனியா சொல்றாரு? இது மொத்தமா இஸ்ரவேல் ஜனங்களை தான் குறிப்பிடுது. ஆனாலும் சாலமோனுக்கு பின்னாடி இஸ்ரவேலர்களும் யூதர்களும் தனித்தனியே பிரிந்தாங்க இல்லையா? அப்போ இஸ்ரவேல் கோத்திரத்துல எப்பிராயீம் அதிகமாக வந்து பெருகியிருக்காங்க. அதனால எப்பிராயீம் மக்களையும் யூதா மக்களையும் தனித்தனியா சொல்றாங்க. ஆனாலும் இவங்க எல்லாரையுமே இஸ்ரவேலர் குறிப்பிட்டு தான் ஆண்டவர் மனம் சலித்து போய் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அவங்களுடைய பக்தி ஒரு வேலிடிட்டி பீரியடோட இருக்குங்கிறத காண்பிக்கிறாரு. எப்பொழுதுமே பக்திக்குன்னு ஒரு வேலிடிட்டி கிடையாது. அப்போ அது நிலையான பக்தி கிடையாது. ஆண்டவரின் பேர்ல பற்று இல்லாம இருக்கிற ஒரு பக்தியா தான் காணப்படுது. அப்படி இவங்களுடைய பக்தி எப்படி இருக்குங்கிறத ஒரு ஓமையா ஆண்டவர் காண்பிக்கிறாரு. என்னன்னு, காலையில் காணும் மேகத்தை போலவும், காலையில வர மேகம் சீக்கிரமே கழைந்து போயிடும். அதே போலதான் விடியற்காலையில தோன்றுகிற பனி சூரியன் வந்த உடனேவே மறைந்து போயிடும். இப்படி ஒழிந்து போகிற ஒரு பக்தியாதான் அவங்க பின்பற்றுகிற ஆண்டவரின் பேர்ல இருக்கிற பாசம் இருக்கு. அதனால்தான் ஆண்டவர் இந்தப்படியான வார்த்தைகளை சொல்றாரு. இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் எவ்வளவு அருமையா மீட்டு வந்தாரு. அத ஓசியா பதினொன்றாவது அதிகாரம் முதல் வசனத்துல இருந்து நான்காவது வசனத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி அன்பின் நிமித்தத்துல எகிப்தின் அடிமைத்தனத்துல இருந்து ஆண்டவர் இவங்க எல்லாரையும் மீட்டு வந்தாரு. அப்படி மீட்டு வந்த இந்த ஜனங்களை ஆண்டவர் எல்லா வகையிலையும் அவங்களுக்கு நல்ல ஒரு விதமா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல கொண்டு போயும் விட்டாரு. அப்படி இருந்தும் இந்த மக்கள் அடிக்கடி வழி தப்பி போனாங்க, ஆண்டவருக்கு விரோதமா முறுமுறுத்தாங்க. இப்பவும் இந்த பகுதிகளில் நம்ம பார்த்தோம்னாலும் ஆண்டவர் இப்படி மனம் சலித்து போனதுக்கு காரணம் அவங்க ஆண்டவரை விட்டு வழி விலகி போய் பாகால்களையும் வழிபடுறவர்களாக இருந்தாங்க. அப்படி எல்லாரும் எல்லா ஜனங்களோடும் கலந்து அவங்க ஆண்டவரின் பேர்ல அந்த பற்றை மறந்து போனவங்களா இருந்தாங்க. ஓசியா எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். அப்படி ஆண்டுடைய வேதத்தோட மகத்துவங்கள் அவங்களுக்கு புத்தக சுருள்கள்ல கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாங்களே ஒழிய அவங்க அதன்படி நடக்கல. அந்த பக்தி வைராகியத்தை அவங்க உள்ளார்ந்த விதத்துல கொண்டு போகல. இப்படி இருந்த மக்களை ஆண்டவர் பார்த்து விசனப்படுறாங்க.
அப்படி விசனப்படுறது மாத்திரம் இல்லாம அவங்களை எப்படி கைவிடுவேன், எப்படி அவங்கள நான் விட்டுருவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பரிதபிக்கிறவராகவும் இருக்காரு. அதை நம்ம ஓசியா பதினொன்றாவது அதிகாரம் வசனம் எட்டை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும். அப்படி ஆண்டவர் அவங்களுக்காக பரிதபிக்கிறாரு. அவங்க மேல கோபம் வந்தாலும் அவங்கள எந்த விதத்துல வெறுத்தாலும் திருப்பியும் அவங்கள சேர்த்து கொள்வதற்கு எந்த நேரத்திலயுமே அவருக்குள்ளார ஒரு ரெடினஸ் இருக்குங்கிறத நம்மளுக்கு அவருடைய வார்த்தைகள் காண்பிக்குது. இந்தபடியா தான் தேர்ந்தெடுத்த மக்களை ஆண்டவர் எவ்வளவாய் நேசிக்கிறாருங்கிறத இந்த வார்த்தைகள் எல்லாமே நம்மளுக்கு காண்பிக்குது. அப்படி தேர்ந்தெடுத்த ஆண்டவரை நாம மறந்து போலாமா? அப்போ அந்த இஸ்ரவேலர்கள் எப்படி பண்ணாங்களோ அப்படிதான் இந்த நாட்கள்ல ஆண்டவர் தனக்குன்னு சொந்த ஜனமா தேர்ந்தெடுத்த இஸ்ரவேலர்களாகிய நாமும் என்ன செய்கிறோம்? நம்மளுடைய வந்த ஜபங்களும் வேத வாசிப்பும் காலையில செய்யற ஒரு சடங்காச்சாரமா மாத்திரமே பின்பற்றுகிறவர்களா இருக்கும். அந்த நாட்கள்ல நம்ம மீதம் இருக்கிற நேரத்துல இந்த உலக வாழ்க்கைக்குள்ளார ஒத்து போயிடுறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பக்தியை ஆண்டவர் நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. அவருக்கான ஒரு ஜனமா, அவருடைய வெளிச்சத்தை அநேகருக்கு பிரதிபலிக்கிற ஒரு ஜனமா நம்ம இந்த உலகத்துல உப்பா இருக்கணும்னு இல்லையா ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அதை அறிந்து நம்ம செயல்படுறோமா? அதை நம்ம நிதானிச்சு பார்க்கணும். ஆண்டவர் அன்றைக்கு அந்த இஸ்ரவேலருடைய பக்தியை குறித்து மனவிசனப்படுற மாதிரி இன்றைக்கு நம்முடைய பக்தியை குறித்தும் மனவிசனப்படுறபடி நம்ம நடந்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வேதத்தின் மகத்துவங்களை எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கீங்க. அதை மறந்து போன பிள்ளைகளா அல்ல தகப்பனே, நீர் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, தெரிந்து எடுத்துக்கொண்டிருக்கீங்க. அப்படியான பிள்ளைகளாய் உம்மை என்றும் மறவாத பக்தி வைராகியம் உடையவர்களாய் நாங்க நிற்கணும் தகப்பனே. நீங்க எங்களை எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அந்த ஒரு பர்பஸை நாங்க இந்த உலகத்துல நிறைவேற்றும்படியா எங்களை நடத்துங்க ராஜா. ஆம் தகப்பனே, வழி விலகி போகாத அந்த பக்தி வைராகியத்தோட உம்முடைய வெளிச்சத்தை அநேகருக்கு பிரதிபலிப்பவர்களாக நாங்க இருக்கணும் தகப்பனே. ஆம் ராஜா, ஆண்டவரே, எங்களை குறித்து நீங்கள் மனவிசனப்பட்டு போகாதபடி நாங்கள் இனியாவது நடந்து கொள்ளணும் தகப்பனே. அதற்கு எங்களுக்கு நீர் அப்பா திறனை கொடுங்க தகப்பனே. ஒரு நவமான இருதயத்தில் எங்களுக்குள்ள தாங்க ராஜா. அப்படியே நீங்க தரப்போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்தினோம். ஏசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்றேன் பிதாவே, ஆமென், ஆமென்.